அஜித் போனில் தன் மனைவியிடம் நடந்ததை அனைத்தும் கூறிவிட்டான். மஞ்சு தன் கணவனின் வருகைக்காக காத்து கொண்டு இருந்தாள். காலை ஒன்பது மணி போல இருக்கும். மஞ்சு வீட்டின் அருகே கொஞ்சம் பரபரப்பாய் இருந்தது. மஞ்சு வெளியே எட்டி பார்த்தாள். தன் கணவன் வருவதை உணர்ந்தாள். அதற்குதான் மக்கள் இந்த பரபரப்புடன் இருக்கின்றார்கள். இதை மஞ்சு எதிர்பார்த்ததுதான். ஓடி சென்று சுமதியின் கையை பிடித்து வீட்டிற்குள் அழைத்து போனாள். இதை பார்த்த அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள் எல்லாரும், இந்தா பாருடி, கணவன் இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து இருக்கிறான். அந்த சக்களத்தி கையை இவள் பிடித்து வீட்டுக்குள் அழைத்து செல்கிறாள். எல்லாம் கலிகாலம் என்று வாயில் வந்ததை ஊர் மக்கள் பேசிக்கொண்டு இருந்தனர். மஞ்சு சுமதியிடம், மக்கள் அப்படித்தான், நீ எக்காரணத்தாலும் உண்மையை வெளியே செல்ல சொல்லக்கூடாது, அது உனக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறினாள். உடனே சுமதி, அக்கா என்னால் தானே உங்களுக்கும் அண்ணனுக்கும் இவ்வளவு பெரிய தண்டனை என்று அழுதாள். உடனே மஞ்சு அவளிடம், என் தங்கை செய்த தியாகத்துக்காக இது அல்ல, இதை விட என்ன பெரிய தண்டனை கிடைத்தாலும் நான் தாங்கிக் கொள்வேன், நீ வருத்தப்படாத, இதுதான் உன் ரூம் என்று அவளை அழைத்து சென்றாள். செய்தி அரசல் புரசலாக மஞ்சுவின் அம்மா அப்பா அண்ணன் காதிற்கு எட்டியது. அவர்கள் உடனே உறவினர்கள் அழைத்து கொண்டு மஞ்சு வீட்டிற்கு வந்தனர். அஜித் அவர்களை உள்ளே வாருங்கள் என்று அழைத்தான். உடனே சங்கரி, கவர்மெண்ட் வேலை உன் மருமகன், அதுவும் வெளியூர் கண்டிப்பாய் வைத்து இருப்பான், அவனுக்கு உன் பொண்ணை கட்டி கொடுக்காதே என்று என் உறவினர்கள் சொன்னார்களே, ஆனால் நான் எல்லாரும் அப்படி கிடையாது என்று என் பிள்ளையை இவனுக்கு கட்டி கொடுத்தேனே, இவன் செய்த காரியமா இது என்று தலையில் அடித்து கொண்டாள். எங்கே அவள்? அவளிடம் நான் நச்சென்று நாலு கேள்வி கேட்க வேண்டும், அவளை கூப்பிடு என்று சங்கரி கத்தினாள். சத்தம் கேட்டு மஞ்சு வெளியே வந்தாள். அம்மா அப்பா அண்ணா உள்ளே வந்து பேசுதீங்க என்றால் வாருங்கள், இல்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நீங்கள் போகலாம் என்று கண்டிப்பாய் சொல்லிவிட்டாள். அடியே, உன் வாழ்க்கைக்காகத்தான் நான் பேசுறேன், உன்னையும் வசியம் பண்ணிட்டானா என்று சங்கரி தலையில் அடித்து கூச்சல் போட்டாள். வெளியில் மக்கள் வேடிக்கை பார்த்தனர். மஞ்சுவின் அண்ணன் மணி ஓடி வந்து அஜித்தின் சட்டையை பிடித்து அடிக்க போனான். இதை சற்றும் பார்க்காத மஞ்சு, அவர் சட்டையை விடு, அவரை அடிக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு, வெளியே போ என்று விரட்டினாள். இப்பொழுதே உங்களின் உறவு முடிந்து விட்டது, இனி என் கணவன் மட்டுமே எனக்கு சொந்தம் என்று மஞ்சு சொல்லிவிட்டு கதவை பூட்டினாள். தன் மனைவியிடம், இனி நாம் இங்கே இருந்தால் நமக்கு மதிப்பு இல்லை, நாம் பெற்ற பிள்ளையே நம்மை வெளியில் போக சொல்லிட்டால் நாம் கிளம்பலாம் என்று சங்கரி அழைத்து சென்றாள். ஊர் மக்கள் எல்லாரும் மஞ்சுவின் செயலை பார்த்து அதிர்ந்துதான் போனார்கள். இது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு சுமதி, என்னால் தானே உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை என்று அழுதாள். யாருமே இந்த வீட்டிற்கு வராமல் இருக்கும் வரைதான் உனக்கு பாதுகாப்பு, இல்லை என்றால் உன் நிலைமை என்ன ஆகுமோ, எனக்கு பயமாக இருக்கிறது என்று பதறினாள் மஞ்சு. அஜித்தும் நீங்கள் இருவரும் பாதுகாப்பாக சுமதியை தனியே விட்டு செல்லாதே என்று மஞ்சுவிடம் கூறிவிட்டு அஜித் வேலைக்கு கிளம்பினான். சுமதியை மருத்துவமனைக்கு பாதுகாப்பாக கூட்டி சென்றாள் மஞ்சு. சுமதி நிறை மாதமாய் இருந்தாள். பிரசவ வலியும் வந்தது. அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. அஜித்தும் ஊருக்கு வந்தான். ஐந்து நாட்கள் மருத்துவமனையில் இருந்து கொண்டு வீட்டிற்கு வந்தனர். இது அரசல் புரசலாக அறிந்த ஊர் மக்கள் முதல் மனைவிக்கு பையன், இரண்டாவது மனைவிக்கு பொண்ணு என்று அஜித் காதில் விழும்படியே பேசினார்கள். அஜித் மனதில் நினைத்தான், உண்மை தெரியும் போது இவர்கள் பேசும் நாக்கை வைத்துக் கொள்வார்களோ, அதுவரை பேசட்டும் என்று விட்டு விட்டான். அஜித்தும் தனக்கு பெரிய வேலை ஒன்று உள்ளது, இனி வரும்போது தன் நண்பனை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து உன்னிடம் கொண்டு சேர்ப்பேன் என்று சுமதியிடம் சத்தியம் செய்து கொண்டு சென்றான். அஜித் வேலைக்கு சென்றதும் தன் நண்பனை வெளியே கொண்டு வருவதற்கான ஆதாரங்களை திரட்டி இருந்தான். கடைசி சாட்சியாக சுமன் மனைவியும் வர வேண்டியிருந்தது. மிகவும் பாதுகாப்பாக அவளை அழைத்து சென்று சாட்சி சொல்லிவிட்டு அவளை தன் வீட்டிலேயே கொண்டு விட்டான் அஜித். சுமனுக்கு தீர்ப்பு வழங்கும் நாளும் வந்தது. நல்லபடியாய் தீர்ப்பு வழங்கி சுமன் விடுதலை ஆனான். சுமனுக்கு அவனுடைய அரசு வேலையில் திரும்ப சேருவதற்கான உத்தரவும் கிடைத்தது. அஜித்தின் சொந்த ஊரிலேயே சுமனுக்கு வேலை மாற்றலாகி கிடைத்தது. அஜித்தும் தான் இங்கிருந்தால் தனக்கும் இனி பாதுகாப்பு இல்லை என்று அவனும் வேலைக்கு டிரான்ஸ்பர் போட்டிருந்தான். அவனுக்கும் தனது சொந்த ஊரிலேயே வேலை கிடைத்தது. அவன் மனைவியை பார்க்க அஜித் வீட்டிற்கு வந்தான். சுமதி நம்மளால் அஜித்தும் மஞ்சுவும் பட்ட கொடுமையை கூறினாள். உடனே சுமன், நான் வந்து விட்டேன் இல்லையா, இனி இந்த கொடுமை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள் என்று கூறினான். சுமனுடன் சுமதி இப்போது வெளியில் சென்ற எல்லாரும் நீ யாரு என்று இடம் கேட்டனர். சுமன் உடனே இவள் என் மனைவி என்று நடந்ததை கூறினான். எனக்கு உறவு என்றும் யாரும் இல்லை. நான் ஆசிரமத்தில் பிறந்து வளர்ந்து படித்து ஒரு அரசு துறையில் பணிபுரிந்தேன். அஜித்தும் அங்கு பணிபுரிய வந்தான். அப்போதுதான் நாங்கள் நண்பர் நண்பர்கள் ஆனோம். நான் என்னுடன் கல்லூரியில் படித்த ஒரு பெரிய தொழில் அதிபர் பெண்ணை காதலிப்பதாயும் வீட்டில் எனக்கு திருமணம் செய்து தரமாட்டேன் என்றும் சொன்னேன். அந்த நேரத்தில் அஜில் தான் அஜித் தான் எனக்கு சுமதிக்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த விஷயம் சுமதி வீட்டிற்கு தெரிந்ததும் அஜித்தை எப்படியாவது வேலையில் இருந்து தூக்க வேண்டும் என்று என்னையும் அவளையும் கொல்லவும் தீட்டினார். இதை தெரிந்து கொண்ட நாங்கள் அஜித்துக்கு வைத்த வலையில் நான் சிக்கிக் கொண்டு நான் சிறைக்கு சென்றேன். அஜித் வெளியே இருந்தால்தான் என் மனைவியையும் என்னையும் வெளியே கொண்டு வர முடியும் என்று நாங்கள் முடிவு எடுத்துக்கொண்டோம். என் மனைவியை அவள் அப்பா கடத்தி கொண்டு கொல்ல போனார். விட்டதாகவே நினைத்தார். அஜித் தான் என் மனைவியை காப்பாற்றி இங்கு கொண்டு வந்தான். அவள் யார் என்று தெரிந்தால் அவளது உயிருக்கு ஆபத்து என்றுதான் உண்மையை சொல்லாமல் மறைத்தனர். அதற்கு நீங்கள் இந்த தண்டனையை கொடுத்து விட்டீர்களே என்று சுமன் வருத்தப்பட்டான். ஊர் மக்கள் அனைவரும் மன்னித்தனர். சங்கரிக்கு உண்மை தெரிந்து தன் மகள் மருமகனிடம் மன்னிப்பு கேட்டாள். சுதாவின் அப்பாவிற்கு தன் மகள் உயிரோடு இருப்பதை அறிந்து வில்லூருக்கு அடியாட்களுடன் வந்தார். எல்லா விஷயத்தையும் தெரிந்த ஊர் மக்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி, எங்கிருந்து வந்தவளோ அவள் இந்த ஊரில் தஞ்சம் புகுந்து விட்டால் இனி அவளுக்கு எதுவும் ஆக விடமாட்டோம் என்று அவர்களை அடித்து விரட்டி போலீசிடம் பிடித்து கொடுத்தனர். சுமதியும் சுகனும் சந்தோஷமாய் இப்போது வாழ்ந்து வந்தனர்.